நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதத்தில் செய்யப்படும் பரிகாரங்கள் மற்றும் வழிபாடுகள் என அனைத்தும் பல மடங்கு பலனை தரக்கூடியதாகும். இந்த மாதத்தில் கோவில்களில் உங்களால் முடிந்த கைங்கரியங்கள் செய்வது, மார்கழி மாத பூஜைக்கு உபயம் அளிப்பது, கோவிலுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுப்பது ஆகியனவும் பெரும் புண்ணியத்தை தரும். அதேபோல் மார்கழி மாதத்தில் ஒரு சில பொருட்களை வாங்கி வீட்டில் வைத்தால் நம்முடைய வீட்டில் வருடம் முழுவதும் பணத்திற்கு தட்டுப்பாடோ பணத்தால் பிரச்சனையோ ஏற்படாது. அது என்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம் வாருங்கள். மாதங்களில் புண்ணியமான மாதம் மார்கழி மாதம். இது ஆங்கில ஆண்டின் கடைசி மாதமான டிசம்பர் மாதத்தில் வரக்கூடியது. வரப்போகும் புத்தாண்டு நல்லதாக இருக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும் புத்தாண்டில் நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையும் பிறப்பது இந்த மார்கழி மாதத்தில்தான். இந்த மாதத்தில் நாம் செய்யக்கூடியது வழிபாடு மட்டுமல்ல, சில பரிகாரங்களும். வரப்போகும் புத்தாண்டு முழுவதும் நம்முடைய வாழ்விலும் வீட்டிலும் சுபிட்சத்தை ஏற்படுத்தட்டும். புத்தாண்டில் நமக்கு இருக்கும் பண கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து கடன் பிரச்சனைகள் குறைந்து பணம் சேர்ந்து கொண்டே இருப்பதற்கு குறிப்பிட்ட சில எளிய பொருட்களை வாங்கி வீட்டின் பீரோவில் வைத்தாலே போதும். இந்த பொருட்களை மார்கழி மாத துவக்கத்திலேயே வாங்கி வைப்பது இன்னும் அதிகமான பலன்களை தரும். மார்கழி மாதம் தெய்வீக சக்தி அதிகம் நிறைந்த மாதம் என்பதால் தான் இந்த மாதத்தில் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து கோலமிட வேண்டும், கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்பார்கள் பெரியவர்கள். தெய்வீக சக்தி அதிகம் நிறைந்த இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் வீட்டின் கஷ்டங்களை போக்குவதற்கும் வேண்டுதல்கள் நிறைவேற்றுவதற்கும் ஏற்ற நேரமாகும். பணத்தை ஈர்க்கக்கூடிய பொருட்களில் மிகவும் முக்கியமானது வசம்பு. இந்த வசம்பின் சிறு துண்டை மார்கழி மாதத்தில் வாங்கி வீட்டின் பீரோவில் வைத்தால் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த வசம்பை வாங்கி பீரோவில் வைக்கும்போது ராகு காலம் மற்றும் யமகண்டம் இல்லாத நேரமாக இருக்கிறதா என பார்த்து கொள்ளுங்கள். ஒருவேளை இந்த வசம்பை பிரம்ம முகூர்த்த நேரத்தில்தான் பீரோவில் வைக்கப் போகிறீர்கள் என்றால் அது மிகவும் சிறப்பானது. அதேபோல் பணவசியம் செய்யும் பொருட்களில் மற்றொன்று ஏலக்காய். இதை ரூபாய் 10க்கு வாங்கி பீரோவில் வைத்தால் பணம் உங்களை நோக்கி ஏதாவது ஒரு வழியில் வந்து கொண்டே இருக்கும். பணத்தை வரவைக்கக்கூடிய மற்றொரு பொருள் கிராம்பு. இதையும் சிறிது வாங்கி வீட்டில் வைத்தால் படிப்படியாக வீட்டில் உள்ள பண பிரச்சனை மற்றும் கடன் பிரச்சனை ஆகியவை குறைந்து கொண்டே வருவதை கண்கூடாக நீங்கள் காணலாம்.
மார்கழி மாதத்தின் துவக்கத்திலேயே இந்த மூன்று பொருட்களில் ஏதாவது ஒன்றை அல்லது முடிந்தால் மூன்று பொருட்களையும் வாங்கி வீட்டின் பீரோவில் வைக்கலாம். இந்த மூன்று பொருட்களையும் வாங்கி ஒரு பச்சை நிற துணியில் மூட்டையாக கட்டி பீரோவில் வைத்து விடுங்கள். மார்கழி மாதம் முடிந்ததும் அந்த பொருட்களை அப்புறப்படுத்திவிட்டு வேறு ஏதாவது ஒரு பொருட்களை வாங்கி பீரோவில் வைத்து பயன்படுத்தலாம். நம்பிக்கையுடன் இதை செய்து வந்தால் விரைவில் வீட்டில் நல்ல மாற்றம் ஏற்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை பார்த்த உங்கள் அனைவருக்கும் பண கஷ்டம் மற்றும் மன கஷ்டம் ஏதாவது இருந்தால் அதை சரியாக வேண்டுமென அந்த ஆண்டவனை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.